வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கமின்ஸ் நகரத்தில் இருக்கிற சிறப்பு வாய்ந்த 3 திருக்கோவில்களுக்குத்தான் நாம் போக போகிறோம். வாங்க போகலாமா? முதல்ல நம்ம பார்க்க போகிறது சத்யநாராயணர் திருக்கோவில். இந்த கோவிலில் இருக்கிற விநாயகரை முதல்ல வணங்குவோம்.
अन्नवादन्नादो भवति महान् भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन महान् कीर्त्या अन्नं बहुकरुणीता तद्मदलं पृथिवी वा महागणपतये नमः। ॐ शञ्चमे मयश्च मे प्रियञ्च मे कामश्च मे कामश्च मे सौमनसश्च मे भद्रञ्च मे श्रेयश्च मे वत्सश्च मे यशश्च मे भगश्च मे यन्ताच मे दत्ताच मे क्षेमश्च मे जितश्च मे विश्वञ्च मे महश्च मे
அடுத்தது சிவதுர்கா கோவில். இயற்கை சூழல்ல இருக்கிற கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. வாசல்ல தங்கமுலாம் பூசப்பட்ட துவஜஸ்தம்பம் இருக்கு பாருங்க. துவஜஸ்தம்பம் முன்னாடி 6 அடி உயரத்துக்கு அழகான ஒரு திரிசூலம் இருக்குங்க. சின்னதா இருந்தாலும் அழகான வெள்ளை கல்லாலான முகப்பு கோபுரம். வேலைப்பாடுடைய வெண்கல்லாலான தூண்கள். கருங்கல்லால் செய்யப்பட்ட சிம்ம வாகனம். தரையில் அழகாய் வரையப்பட்ட வண்ண வண்ண கோலங்கள். இப்படி எல்லாமே ரொம்ப அழகான சூழல் கொண்ட கோவிலாக இருக்குதுங்க இது.
रुद्रा.
நம்ம ஊர் மாதிரியே நாகக்கன்னிகைகளும் இருக்காங்க.
नमोऽस्तु नीलग्रीवाय सहस्राक्ष।
கோவில் பிரகாரத்தை சுற்றி வரிசை வரிசையாக அழகான பூச்செடிகள் வச்சிருக்காங்கங்க. இந்த பூச்செடிகள் பூத்து குலுங்கிறது கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கு. இப்படி எல்லா அம்சமும் இந்த சிவதுர்கா கோவில்ல இருக்கு. அடுத்ததாக இப்போ நம்ம அட்லாண்டாவுக்கு அருகில் இருக்கிற ஸ்வானி அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். 28 ஏக்கர் நிலப்பரப்பில் 4000 சதுர அடியில் கட்டப்பட்ட இந்த கோவில் 2017ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. இயற்கையான சூழல்ல ஏராளமான கார் பார்க்கிங் வசதி, குழந்தைகள் விளையாடும் இடம் அப்படின்னு விஸ்தாரமான இடத்துல இந்த கோவில் இருக்கு. சாயி சரித்திர நூல்கள் எல்லா மொழிகள்லையும் இங்கே கிடைக்குதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் சாய்பாபாவின் அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம். உண்மைதாங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். டாடா.